நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடடே என்னடா இப்படியெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற மாதிரி நிறைய விஷயமெல்லாம் நடந்திருக்குங்க. அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்கள ரொம்பவே அவதூறுவாக கீழ்த்தனமாக மட்டமாக பேசிடுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த மல்லி தான். அந்த மல்லி இந்த மாதிரி எங்கெங்க கான்ட்ராக்ட் போயிட்டு வந்தாலும் எங்கெங்க போயிட்டு இந்த மாதிரி வேலை செஞ்சாலும் கேவலமானவ, நம்ம வீட்டு சொத்துக்கோசரம் ஆசைப்பட்டு நம்ம குடும்பத்தவே ரெண்டா பிரிச்சிட்டாலே, அவளாம் பொண்ணு, அவ சீ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்கு யார் அவளை கத்தந்தது, கேவலமானவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவதூறாக பேசுகிறாங்க. இதனால கடுப்பான நம்ம தலைவன் அப்படியே சும்மா விஜய் இழந்தாலும் ஜுட்டி மாத்திரா புடிச்சுன்னு யாரை பார்த்து யாரடி தப்பாக சொல்றது, உன் கேரக்டர் என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சிருக்க, நீ எதுக்கு இங்கே நின்று இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா, உன்னோட முழு ஜாதகமும் எனக்கு தெரியும், ஆனால் அந்த வீட்டில் எதுக்கு உன்னை வச்சுன்னு இருக்கேன், சொந்தம் பந்தம் அப்படின்ற ஒரு உறவு இருக்கட்டும் தான் வச்சுங்க, மற்றபடி ஒரு அவர் கோட்டைக்கும் நாங்கள் வச்சுன்னு இல்லை. தேவையில்லாம இதுக்கு மேலே மல்லி எதனா பேசினா அவ்வளோதான் வச்சுக்க, செவிலி இவ்வளோ பிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவர் வந்து ஒரு பக்கம் பாட்டி என்ன அடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டால, உடனே பாட்டி வந்து என்னடா யாரும் கேட்க நாதி இல்லைன்னு பேத்தி அடிச்சா நாங்கள் எப்பயும் வீட்டை விட்டு கிளம்புறோம், ஏ கிளம்புங்க ஃபஸ்ட்டு, தேவையில்லாமல் நீங்கள் பேசினு இருப்பீங்க, எல்லாத்தையும் கேட்டு உங்களுக்கு சேஞ்ச் அப் சேஞ்ச் அப்னு தட்டுனுக்கிறதுக்கு என்ன வரனா வேற எதாவது நினச்சிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவப்பட ஆரம்பிச்சிடறாரு. இப்போ என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் முழிச்சுன்னு இருக்காங்க. என்னடா அது நம்ம எது பண்ணாலும் தப்பாக இருக்குது, வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேலே இன்னும் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. பிரச்சனை மேலும் மேலும் வளருமா வளராதா, இதோட முடிஞ்சிருமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளோட ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து கதறி கதறி அழுறாங்க ஒரு பக்கம். ஐயோ எதுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு ஏன் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் புலம்புறாங்க ஒரு பக்கம். இதுக்கு மேலே இந்த விஷயத்தை நம்ம கையாளக்கூடாது, இதோட விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பாச்சலம் இருக்காங்கல்ல, அவங்க ரொம்பவே பாசக்காரங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மல்லி மேலே உயிரே வச்சுன்னு இருக்காங்க. மல்லி மல்லின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க ஒரு பக்கம். சரி நம்ம விஜய் என்ன பண்ணுறாரு லாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே நான் மல்லிகிட்டே உன்னை கூட்டின்னு போய் சேர்த்திடுறேன், இதுக்கப்புறம் இந்த அப்பா உனக்கு வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிப்பா நீங்கள் மட்டும் எனக்கு போதும்பா, நீங்கள் அதுக்கோசரம் என்னை விட்டுட்டு போகிறேன்னு சொல்லாதீங்க, அம்மா பாசமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அவங்க என் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் அதை தவறாக புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து உரைக்கிறாங்க. இதுக்கு மேலே என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ஆனால் ரொம்பவே சுவாரஸ்யமாக தான் போயின்னு இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் கல்யாண இதில் இருக்கார், கல்யாண முகத்தில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கார். எப்படியோ நம்ம வாழ்க்கையில் கிடைச்சிட்டடாப்பா, இதுக்கு மேலே நம்மளுக்கு கவலையே இல்லை, நம்ம வாழ்க்கை அப்படியே சொர்க்கம் மாதிரி அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே கனவாக போனால் என்ன ஆக போகுது ஏதாக போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பமாக தான் இருக்குது. பார்ப்போம் கனவாகவே போயிருமா இல்லை ஒரு பக்கம் நிஜமாக மாறுமான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் அது கூடவே கரெக்டாக நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவங்களோட நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பொறுமையாக பார்த்தா தான் தெரிய போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.